senthilbalajiக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என திங்கட்கிழமைக்குள் சொல்ல வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 23ஆம் தேதி இறுதி எச்சரிக்கை விட்டிருக்கிறது. இந்நிலையில் ஜாமீன் அமைச்சருக்கு தியாகி பட்டம் சூட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று திமுகவின் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மட்டுமல்ல, பிற கட்சி வட்டாரங்களிலும் அரசு அதிகாரிகள் மத்தியிலும் வழக்கறிஞர்கள் வட்டாரத்திலும் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதே சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்த போது ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஆளுநர் வழக்கில் அளித்த தீர்ப்பால் உற்சாகமான முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே அறிவிப்பும் வெளியிட்டு உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்தார். திமுகவினரும் இந்த தீர்ப்பை உற்சாகமாக கொண்டாடினார்கள். அதை கூட சரியாக கொண்டாட முடியாமல் அடுத்த சில நாட்களில் சட்டமன்றம் நடக்கும் காலகட்டத்தில்தான் senthilbalaji தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவும் வந்தது. உச்சநீதிமன்றத்தின் நேற்றைய உத்தரவு குறித்து அமைச்சர் senthilbalaji எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டுக்கு அளித்த பேட்டியில் கூட senthilbalaji அமைச்சராக தொடர்வது குறித்து உச்சநீதிமன்றம் கடுமையான கருத்தை தெரிவித்துள்ளது. அரசின் நிலைப்பாடு என்ன என்ற கேள்விக்கு இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருப்பதால் இந்த கேள்விக்கு பதிலளிப்பது பொருத்தமாக இருக்காது என எஸ்கேப் ஆனார். சட்டமன்றத்திலேயே நேற்றும் இன்றும் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் முதல் ஜூனியர் அமைச்சர்கள் வரை பலரும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தியாகி என்று வர்ணித்த senthilbalajiயை இப்போது முதல்வர் என்ன செய்ய போகிறார் என்று தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். senthilbalajiக்கு நீதிமன்றங்களால் நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் senthilbalajiயை அழைத்து பேசுவார். அப்படி பேசும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தலைவரே பயப்படுற மாதிரி ஒன்னும் நடக்காது, நான் டெல்லியில் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எல்லாம் சரியாகிடும் என்று சொல்லி முதல்வருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். ஸ்டாலின் இது தொடர்பாக சில ஆலோசகர்களிடமும் கருத்து கேட்பார். senthilbalaji வழக்கில் கோர்ட் இப்படி கருத்துக்களை வெளியிட்டாலும் சட்ட ரீதியாக ஒன்றும் செய்ய முடியாது என்று அந்த ஆலோசகர்களும் முதல்வருக்கு நம்பிக்கையை அதிகரிக்கும் வகையிலேயே அவரிடம் தெரிவித்து வந்துள்ளனர். senthilbalaji அமைச்சராக இல்லை, அதனால் அவர் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புகள் இல்லை என்ற அடிப்படையில்தான் senthilbalajiக்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். ஆனால் ஜாமீன் அளிக்கப்பட்ட மூன்றாவது நாளே அவர் அமைச்சராக பதவியேற்றார். அப்போதே மூத்த அமைச்சர்களுக்குள் இது சரியா வருமா என்ற கருத்து பரிமாற்றம் நடந்தது. உடனடியாக senthilbalajiக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டால் அது உச்சநீதிமன்றத்தை கோபப்படுத்தும் வகையில் அமையும் என்றும் உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்ததற்கான முகாந்திரத்தையே கேள்விக்கு உள்ளாக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் சட்டம் தெரிந்தவர்கள் சொல்லியுள்ளனர். ஆனால் இந்த உண்மைகளை ஸ்டாலினிடம் நெருக்கமானவர்கள் கூறவில்லையா? உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது பற்றி தனது அதிருப்தியை வெளியிட்டது. அப்போதும் முதல்வரிடம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்றுதான் தெரிவிக்கப்பட்டது. முதல்வருக்கு நெருக்கமானவர்களே ஏன் இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என ஆராய்ந்த போது senthilbalaji டீலிங்கில் இருந்திருக்கிறார்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் கட்சிக்குள்ளேயே senthilbalaji பல பேரை டீலிங்கில் வைத்திருக்கிறாரா? இதனால் கோபாலபுரத்தின் அஸ்திவாரமே ஆடிப்போய் உள்ளதா? உச்சநீதிமன்றம் வருகிற 28ஆம் தேதி திங்கட்கிழமைக்குள் ஜாமீனா அமைச்சர் பதவியா என்று முடிவெடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் இது தொடர்பான ஆலோசனையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். இதற்கிடையில் போலீஸ் மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் முதலில் 29, 30 என திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் முன்கூட்டியே, அதாவது 28, 29 என தற்போது மாற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது திங்கட்கிழமை சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் காவல்துறை மானிய கோரிக்கையை தாக்கல் செய்து பேசுவார். அதனையடுத்தே senthilbalaji விவகாரத்தில் ஒரு முடிவு அறிவிக்கப்படலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.